அனைவருக்கும் வணக்கம். Sankai Kalam Academy, நான் உங்கள் Sankai Kalamraj. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Maths five thousand ரெண்டாவது சம் தான் பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டாவது சம் என்னன்னா root of ten plus root twenty five plus root one fifty four plus root two twenty five. So இதனுடைய மதிப்பு தான் கேட்டிருக்காங்க. இந்த சம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கேட்ட கொஷின். ஸோ இதில் வந்து எப்படின்னா, ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் சிம்பிளாக இருக்கும். ப்ளஸ் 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 எல்லாமே ப்ளஸ் சிம்பிளாக இருக்குது. அதான் ஒரே வேல்யூ மதிப்புடையதால் எப்படி பண்ணலாம் அப்படின்னா, ஸோ நம்ம இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பத்தோட ப்ளஸ் இருக்குது. ஸோ பத்தோட ப்ளஸ் இருக்கிறதால என்ன பண்ணால், இந்த பத்தோட அதிகமான ஸ்கொயர் மதிப்புடையது என்னது? இப்போது இப்போ ரெண்டு ஸ்கொயர்டு நாலு, மூணு ஸ்கொயர்டு ஒன்பது, நாலு ஸ்கொயர்டு பதினாறு. இப்போ பத்து, இது பத்து எதுக்கு இடையில இருக்குன்னா இதுக்கு இடையில தான் பத்து இருக்குது. அதாவது ஒம்பதுக்கும் பதினாறுக்குமான அந்த ஸ்கொயர் மதிப்புக்கு இடையில தான் இருக்குது. ஸோ இந்த பத்தோட பெரிய மதிப்பு எது, அடுத்த நம்பர் எதுன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு. ஸோ பதினாறு பதினாறு பதினாறோட எந்த ம இது பார்த்தீங்கன்னா நாலு ஸ்கொயர்டு தான் பதினாறு. அப்படின்னா ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ நாலு. ஆப்ஷன் என்ன இருக்குது அப்படின்னா ஏ தான் ஆன்சர். Thank you.